இனிமே கஷ்டப்பட்டு புளிக்காய்ச்சல் செய்து puliyotharai செய்ய வேண்டாம். இந்த இன்ஸ்டன்ட் puliyotharai ரெடிமிக்ஸ் பவுடர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சட்டுன்னு 5 நிமிஷத்துல 100% கோவில் சுவையில நினைக்கும் போதெல்லாம் நம்ம வீட்லயே செய்து சாப்பிடலாம். பர்டிகுலரா புரட்டாசி மாதம் அப்புறம் நவராத்திரிக்கான ஒரு ஸ்பெஷலான ரெசிபியும் கூட. Hi viewers, welcome to super kitchen. First இந்த ரெசிபி செய்யறதுக்காக 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இந்த புளியில இருக்கிற புளியோட விதைகள் அப்புறம் புளியில நடுவுல நிறைய நாரெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய புளி ரொம்ப புதுசாவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப பழைய புளியாவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த புளியில இருந்து நாறு, ஓடு, விதைகள் இது எல்லாத்தையும் நீக்கினதுக்கு அப்புறமா இது போல சின்ன சின்ன துண்டுகளா இது போல கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. கிளீன் பண்ண இந்த புளி அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா கடாயில மெஷரிங் கப்பால 1/4 கப்பு, அதாவது 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துட்டு மிதமான தீயில 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்க வறுக்கும் போது இந்த பருப்போட வாசனை நல்லா கமகமன்னு வரணும். அதே சமயம் பருப்பும் நல்லா நிறம் மாறி இது போல நல்லா சிவந்து வரணும். இது போல வறுப்பட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே கடாயில 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு வச்சிருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு சேர்க்கிற பட்சத்தில் புளியோதரையோட நிறம் கொஞ்சம் கூடுதலாக அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் கருப்பு எள்ளு சேர்க்குறோம். இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு 2-3 நிமிஷத்துக்கு இந்த பொருட்கள் எல்லாம் வெடிச்சு பொரிஞ்சு வர அளவுக்கு இது போல வறுத்துக்கோங்க. இது போல வறுபட்ட இந்த பொருளை நம்ம ஆல்ரெடி கடலை பருப்பு வறுத்து சேர்த்திருந்தோம்ல, அந்த தட்டிலையுமே இதையுமே சேர்த்துடலாம். இப்போ இந்த எல்லா பொருட்களையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கம்ப்ளீட்டா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா கடாயில ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நரைச்சி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை அளந்து இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில 2ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இந்த கருவேப்பிலையில இருக்கிற பச்சை நிறமும் அதே சமயம் இதுல இருக்கிற ஈரப்பதமும் போற அளவுக்கு இது போல நல்லா கலகலன்னு வறுத்துக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு இலையை எடுத்து விரல்களால இது போல நசுக்கி பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடையணும். இதுதான் கருவேப்பிலை வறுக்கக்கூடிய சரியான பதம். வறுத்த இந்த கருவேப்பிலையை வேற ஒரு தட்டுக்கு மாத்தி எடுத்து ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா அதே கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இதுல 20 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்திற்கு ஏத்த மாதிரி மிளகாயோட அளவை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாய் நல்லா உப்பிட்டு நிறம் மாறி இது போல நல்லா சிவந்து முறுமுறுன்னு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையுமே வேற ஒரு தட்டுக்கு மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில கொஞ்சம் எண்ணெய் லைட்டா இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருந்த புளியை இந்த கடாயில சேர்த்துட்டு மிதமான தீயில 2-3 நிமிஷத்துக்கு இந்த புளியில இருக்கிற பச்சை வாசனையும் அதே சமயம் இந்த புளியில இருக்கிற ஈரப்பதமும் போற அளவுக்கு இது போல வறுத்துக்கணும். இந்த மாதிரி புளியை நல்லா கலகலன்னு வறுத்துட்டு puliyotharai பொடி செய்யும் போது தான் puliyotharai பொடி கெட்டு போகாம நாள் பட இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு பதமா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி மிளகாய் வறுத்து சேர்த்திருந்தோம்ல, அதே தட்டுக்கு வறுபட்ட இந்த புளியை சேர்த்துருங்க. இப்ப பாருங்க, வறுபட்டதுக்கு அப்புறமா புளி நல்லா கலகலன்னு முறுமுறுன்னு பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம மிளகாய் வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து இது போல காம்போடைய தான் வறுத்து வச்சிருந்தோம். வறுக்கும் போது காம்பை நீக்கிட்டு வறுத்தீங்கன்னா மிளகாய்க்குள்ள இருக்கிற விதைகள் எல்லாம் கொட்டிடும். ஸோ மிளகாயோட காரம் கம்மியாயிடும். ஸோ வறுத்ததுக்கு அப்புறமா மிளகாயில இருக்கிற காம்பை கிள்ளிட்டு இது போல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுத்த இந்த மிளகாய் புளி இது ரெண்டுத்தையுமே மீடியம் சைஸ் அளவுடைய மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல தண்ணீர் சேர்க்காம பல்ஸ் மோடு விட்டுட்டு முதல்ல நல்லா கொரகொரப்பான டெக்ஸ்சர்ல இது போல அரைச்சிக்கணும். எடுத்தோன்னா ரொம்ப நைஸா நுணுக்க கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து ஆற வச்சிருந்த எல்லா பொருட்களையுமே இந்த மிக்சி ஜார் கப்ல இதோட சேர்த்துக்கோங்க. சின்ன ஜாரா இருந்ததுன்னா 2 பேட்சா சேர்த்து அரைச்சுக்கோங்க. பெரிய ஜாரா இருந்ததுன்னா ஒரே பேட்சா சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்காம இதை இப்போ நல்லா நைஸ் பவுடரா உங்களால எந்த அளவுக்கு ஃபைனா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது போல நல்லா நைஸா அரைச்சுக்கணும். வறுத்த பொருட்களை அரைச்சு முடிச்சு மிக்சி ஜார் லிட்டை ஓபன் பண்ணோடனேயே puliyotharai மணம் வீடு முழுக்க மணக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இந்த puliyotharai பொடி மணக்க மணக்க அவ்வளோ அருமையான சுவையிலையும் இருக்கும், வாசமாவும் இருக்கும். நல்ல சூடா இருக்கிற இந்த பொடியை அகலமான தட்டுக்கு கொட்டி லைட்டா இதோட சூடு குறையிற அளவுக்கு ஆற வச்சுட்டு டக்குன்னு இதோட வாசம் போகாதபடிக்கு நல்ல சுத்தமா இருக்கிற ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பட்டுன்னு மூடி வச்சிருங்க. இந்த அளவுக்கு பக்குவமா வறுத்துட்டு இந்த பொடியை செய்தால் மட்டுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாம வெளியிலே வச்சு ஒரு மாசம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே, இந்த இன்ஸ்டன்ட் puliyotharai ரெடிமிக்ஸ் பவுடரை வச்சு 5 நிமிஷத்துல சட்டுன்னு 100% கோவில் சுவையில மணக்க மணக்க puliyotharai சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதை செய்யறதுக்கு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போதுதான் puliyotharai சுவையும் மணமும் கூடுதலா இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதுல 2 டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையா சேர்க்கிற பட்சத்துல வறுக்கிற நேரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததா இதுல 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா பொருட்களையுமே ஒன்று சேர சிவக்க வர அளவுக்கு வறுத்துட்டு ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளோட நிறம் மாறாத அளவுக்கு ஜென்ட்லா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ரெடியா தயார் செய்து வச்சிருக்க இன்ஸ்டன்ட் puliyotharai ரெடிமிக்ஸ் பவுடர்ல இருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடரை எடுத்துட்டு சூடா இருக்கிற இந்த தாளிப்புல சேர்த்துட்டு இமிடியேட்டா கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த கடாயில இருக்கிற எண்ணெயில உள்ள சூடை பயன்படுத்தி ஒரு நிமிஷத்துக்கு இந்த பொடியை நல்லா இது போல கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுடைய பொடிக்கு மெஷரிங் கப்பால 1 கப் அளவுக்கு வடிச்ச உதிரி உதிரியான சாதத்தை இதுல சேர்த்து கலந்துக்கலாம். இதுவரைக்கும் இந்த puliyotharai ரெடிமிக்ஸ் பவுடர்ல நம்ம உப்பே சேர்க்கல, உப்பு சேர்க்காம தான் அரைச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நம்ம சேர்க்கக்கூடிய பொடியோட அளவுக்கும் சாதத்தோட அளவுக்கும் தகுந்த மாதிரி இந்த சமயத்துல ஃபைனலா உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கப்பு சாதம் 1 டேபிள் ஸ்பூன் பொடிக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு போதுமானதா இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு எடுத்தோம்னா பர்ஃபெக்டா 100% மணக்க மணக்க கோவில் சுவையில puliyotharai ரெடி. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா இது போல தாளிப்புல வரமிளகாய் சேர்க்காம தாளிச்சுட்டு சேருங்க. பெரியவங்க சாப்பிட்ற பட்சத்துல தாளிப்புல 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு செய்யுங்க. டோட்டலாவே இந்த முழு பொடியை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 1 கிலோ அரிசியை சாதமா வடிச்சிட்டு 1 கிலோ அளவிலான புளியோதரையை நம்ம ரெடி பண்ணலாம். டிராவலிங் டைம்ல இது போலெல்லாம் puliyotharai செய்து எடுத்துட்டு போனோம்னா 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. டிராவல்க்கு ஏற்ற ஒரு பர்ஃபெக்டான ரெசிபியும் கூட. டேஸ்ட் வைஸ் 100% கோவில் puliyotharai சுவையை போலவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.